மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள். மார்ச் 27, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதிகள் 86, சமூக விதிகள் 7. பகிர்ந்து கொள்ளுங்கள். வயதாகும்போது ரொம்ப அறிவுள்ளவராக ஆகாமல் இருக்கலாம். ஆனால் பலவற்றை தெரிந்து கொள்வீர்கள். அவற்றில் சில மற்றவர்களுக்கு, முக்கியமாக இளைஞர்களுக்கு தேவையாக இருக்கலாம். உங்களுக்கு தெரிந்ததை மற்றவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளேயே தகவல்களை வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவற்றை வெளியிடாமல் இருக்கிறீர்கள். அதை தெரிவித்தால் மேலும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படியானால் அதை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களிடம் சிறப்பாக திறமையோ ஆற்றலோ இருந்தால் அதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். உள்ளூர் இளைஞர் சங்கத்திற்கு சென்று இளைஞர்களை நீங்கள் செய்தவை, உங்களுக்கு தெரிந்தவை பற்றி பேச சொல்லவில்லை. ஆனால் வாய்ப்பு கிடைத்தால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு படைப்பாளி என்ன செய்வார் என்பது பற்றி 6 வயது குழந்தைகளிடம் பேசுமாறு சமீபத்தில் என்னை அழைத்திருந்தார்கள். நான் படைப்பாளி இல்லை, வெறும் எழுத்தாளர் மட்டும்தான். ஆனால் படைப்பாளி என்று சொல்வது ரொம்ப மேலானதாக, சிறப்பானதாக, கதையில் வருவது போல் கவர்ச்சியானதாக, வயதுக்கு மீறியதாக இருந்தது. 6 வயது குழந்தைகளிடம் சம்பாதிப்பதற்காக நான் என்ன செய்கிறேன் என்பதை பற்றி என்னால் என்ன சொல்ல முடியும்? ஆனால் நானே சொல்லியிருக்கும் விதி ஞாபகத்திற்கு வரவே பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு அங்கு சென்றேன். பல நாட்களுக்கு பிறகு மிகவும் மகிழ்ச்சியான காலை நேரமாக அது இருந்தது. அந்த குழந்தைகள் புத்திசாலிகள், மிக சிறந்த கேள்விகளை கேட்டார்கள். ஆவலோடு அக்கறையோடு இருந்தார்கள். ரொம்ப நல்ல விதமாக பிரமாதமாக நடந்து கொண்டார்கள். முடியாது என்று சொல்வது மிக எளிதாக இருக்கலாம். ஆனால் மற்றவர்களிடம் உற்சாகத்தை தூண்டுபவராக, கனவை விதைப்பவராக, ஆதரவு அளிப்பவராக நீங்கள் இருக்க முடியும் என்பது உங்களுக்கே தெரியாமல் இருக்கலாம். இந்த விதி பணியிடத்திற்கு சரியாக பொருந்தும். யாரும் அறியாத விவரத்தை நீங்கள் அறிந்திருந்தால் அவர்கள் மனத்தில் எளிதில் இடம் பிடிக்கலாம். உங்கள் கைதான் ஓங்கியிருக்கும். ஞானமே பலம் என்பதை நீங்கள் நம்ப அதை தொடர்ந்து கற்க வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற பலரும் தங்களுக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்காக சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். தெரிந்ததை அடுத்தவரை தெரிந்ததை மற்றவர்களுக்காக சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். தங்களுக்கு அடுத்தவரை தயார் செய்கிறார்கள். நீங்கள் அப்படி செய்யவில்லை என்றால் உங்களுக்கு பின் யார் வருவார்கள்? நீங்கள் நிறுவனத்துக்குள் தவிர்க்க முடியாதவராக ஆணி அடித்தது போல் உட்கார்ந்து முன்னேறாமல் இருக்கிறீர்கள். உங்கள் திறமையை, ஆற்றலை மற்றவர்களுக்கு அளிக்கவில்லை என்றால் அவற்றை கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? உலகுக்கு சொல்ல முடியாத அப்படிப்பட்ட ரகசியம் என்ன? ஒருவேளை சோம்பலும் விதிகளின்படி நடப்பவர்கள் முடிந்த வரையில் சரி என்று சொல்வார்கள். ஏனெனில் மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளும் போது நிறைய அனுபவங்கள் ஏற்படும். அவை உண்மையில் பயன் உள்ளவை. உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் யாருக்குமே பயன்படாது என்று எண்ண வேண்டாம். நீங்கள் நினைப்பது போல் அல்லாமல் அது மாறுபட்டதாக இருக்கும். ஏனெனில் நீங்கள் சரி என்று ஏற்றுக்கொண்ட அந்த கணத்தில் முடியாது என்று சொன்ன மற்றவர்களை விட ஒருபடி உயர்த்தி நிற்பீர்கள். அது உங்களை முக்கியமானவராக, வெற்றி அடைபவராக, தீர்மானமாக இருப்பவராக, பெருந்தன்மை உடையவராக ஆக்குகிறது. அது உங்களை சிறப்பானவராக ஆக்குகிறது. நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.